அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 9/8/2024 ஆடி மாதத்தின் 24ஆம் நாள் ஆடி வெள்ளியில் கருட பஞ்சமி, நாக பஞ்சமி. இந்த நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். பொதுவாகவே ஆடி மாதம் முழுவதுமே அம்மன் வழிபாட்டிற்குரிய மாதமாக கருதப்படுது. ஆடி வெள்ளியும் பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த நாள். ஆடி வெள்ளியிலே பார்த்தீங்கன்னா பஞ்சமியும் வந்திருக்கு, நாக பஞ்சமியும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி நாக பஞ்சமி, கருட பஞ்சமி. இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்து முடித்துட்டு அல்லது வழிபாட்டிற்கு முன் எப்போனாலும் சரி டைம் கிடைக்கும்போது, இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது இல்லையா கருட முத்திரை, பார்த்தாலே பாருங்க கருடன் மாதிரியே இருக்கும். கருட பஞ்சமி என்பதே கருட பகவான் பிறந்த தினமாக கருதப்படுது. இந்த நாளில் திருமாலின் வாகனமானவர் பார்த்தீங்கன்னா கருடன், திருமாலின் அம்சமானவர் வாராகி தேவி. அதனால வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இந்த கருட முத்திரையை இந்த கருட பஞ்சமியில பயன்படுத்துறது அளப்பரிய சக்தியை உங்களுக்கு கொடுக்கும். திருமணத்துல தடை இருக்கிறவங்க, குடும்பத்துல பிரச்சனை இருக்கிறவங்க கைகளில் மஞ்சள் தூளை நல்லா தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்து கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி ரெண்டு கைகள்லையும் நன்றாக படுமாறு தேய்ச்சிட்டு இந்த கருட முத்திரையை வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து செய்யணும். பூஜையில் அமர்ந்து தான் செய்யணும்னு கிடையாதுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல அமர்ந்து செய்யுங்க. இந்த கருட முத்திரையை இந்த நாளில் நீங்கள் செய்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் வேண்டுதல்களை மட்டுமல்ல, உங்களை கூர்மையான அறிவுள்ளவராகவும் மாற்றும். அதே போல அடிக்கடி உடல் நலத்தில் ஏதாவது எனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களும் இந்த கருட முத்திரையை கைகளில் சந்தனாதி தைலத்தை தடவிட்டு ஒரு 5 நிமிடங்கள் செய்யணும். இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீர, பண விஷயம் உண்டாக கையில் மஞ்சள் தூளை தடவிட்டு கருட முத்திரையை 5 நிமிஷம் செய்யணும். நோய் தீர, அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகிற பிரச்சனைகள் தீர சந்தனாதி தைலத்தை கைகளில் தடவிட்டு இந்த முத்திரையை வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து, நான் சொல்றது குறைந்தது 5 நிமிடம், அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை செய்ய முடியுமோ அத்தனை முறை செய்யணும். அப்படி நீங்கள் இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது உங்கள் மனசுக்குள்ள மனதார வராகி தேவியின் மந்திரமான இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் க்ளீம் வாராகி நமக, ஓம் க்ளீம் வாராகி நமக. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டிங்கன்னா போதும், உங்கள் மனசில் கண்டிப்பாக பதிஞ்சுக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை சொல்லி இந்த முத்திரையை கருட பஞ்சமி நாளில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டாகுங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பஞ்சமி திதியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பஞ்சமி யாக வேள்வியில் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.